இயேசுவில் அன்பானவர்களே, இன்றைய நாள் நற்செய்தியில் சமாரிய பெண் இயேசுவுமான உரையாடலை நாம் இங்கே சந்திக்கின்றோம். சமாரிய பெண் தனது தாகத்திற்கான தண்ணீரை தேடி கிணற்றருகில் வருகிறாள். அதே இடத்தில் தாகத்தோடு காத்திருக்கிற இயேசு. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் தாகத்தோடு இருக்கிறார்கள். அவள் தனது உடலுக்கான தாகத்தோடு இருக்கிற போது இயேசு ஆன்ம தாகத்தோடு இருக்கிறார். இதுதான் ரெண்டுக்கும் இடையில் உள்ள வித்தியாசம். சமாரிய பெண் தனது தாகத்தை, இந்த உலகத்தில் இந்த உடலினுடைய தாகத்தை தீர்ப்ப தீர்ப்பதற்காக தண்ணீரை தேடி அலைகிற போது தனது வேலை கடமை என்ன என்று உணர்ந்தவராக தனது தந்தை தனக்கு கொடுத்த பொறுப்புணர்வு பொறுப்புணர்வோடு ஆன்மாவை தேடி ஒரு ஆன்மாவை மீட்பதற்காக தாகம் கொள்கின்றவராக அங்கே கிணற்றடியில் அமர்ந்திருக்கின்றார். அன்பானவர்களே, பெரும்பாலும் மத்தேயு நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஐந்து முதலில் இறை வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு கவலைப்பட வேண்டாம் என்ற பல நேரங்களில் சொல்லும் போதும் நாம் அல்லல் படுகிறவர்களாக இருக்கிறோம். ஆனால் இங்கே இந்த நற்செய்தியும் கூட அதனோடு சேர்த்து வைத்து நாம் வாசிக்க வேண்டும். ஏனெனில் நமக்கு தாகம் எடுப்பும் என்பதை உணர்ந்தவராக முதலிலேயே நமக்காக தாகத்தோடு காத்திருக்கிறவர் ஆண்டவர். அவளுக்காக இந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து தருகிறேன் என்றெல்லாம், மாறாக வாழ்வு தரும் நீரூற்றையே நான் உனக்காக தருகிறேன் என்று சொல்லுகிற இயேசு நாம் கேட்பதற்கும் அப்புறமாக மிகுதியாக தர காத்திருக்கிற இயேசு. எரேமியா இறைவாக்கின் நூல் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் இறை வார்த்தையில் நாம் வாசிப்பதுண்டு. ஆண்டவர் சொல்லுகிறார் எரேமியா இறைவாக்கின் வழியாக, உன்னை பற்றி நான் ஒரு திட்டம் வகுத்திருக்கிறேன், உனக்கு நல்வாழ்வை தருகின்ற திட்டம், கேடு விளைவிப்பதற்கான திட்டம் அல்ல. அந்த கேடு விளை நல்லது வருவிக்கின்ற திட்டம் என்று சொல்லுகின்ற போது அந்த நன்மை என்றால் அவர் ஆல்ரெடி எல்லாத்தையும் தயாரித்து வைத்திருக்கிறார். அதனுடைய பின்புலமாக மீண்டும் நாம் சிந்திக்க போகின்ற போது தொடக்க நூலில் நாம் சிந்திக்க வேண்டும், படைப்பை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும். படைப்பை பற்றி சிந்திக்கின்ற போது மனிதனை எப்போது ஆண்டவர் படைத்தார் என்று கேட்டால் மனிதனை இறுதியாக படைத்தார். அதாவது மனிதனுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான எல்லாவற்றையுமே முதலில் ஏற்படுத்தி வைத்துவிட்டு அவன் வாழ்வதற்காக அவனை படைத்து விடுகிறார். ஒரு உயிரை இவ்வுலகத்தில் ஆண்டவர் உருவாக்குகின்ற போது அந்த உயிருக்கு தேவையான காலநிலைகளையும் அந்த உயிருக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம், பாதுகாப்பாளர்கள், அதற்கு தேவையான ஞானம், அறிவு என்று எல்லாவற்றையுமே இந்த உலகத்தில் கொடுத்து வைத்து விட்டுத்தான் ஆண்டவர் ஒரு உயிரை உலகத்திலே படைத்து விடுகிறார். ஆகையால் அன்பானவர்களே, நாம் புரிந்து கொள்ள வேண்டியதும் அறிந்து கொள்ள வேண்டியதுமான காரியம் என்பது, நான் அல்ல எனது வாழ்க்கையை நடத்துவது, நான் அல்ல எனது வாழ்வுக்கான திட்டங்களை ஏற்படுத்துவது, நான் அல்ல எனது வாழ்வை நல்லபடியாக முடிவுற செய்வது, மாறாக அல் எல்லாமே தயாரிப்போடு இருக்கிறது, எல்லாமே நமக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது, எல்லாமே நமக்காக எழுதப்பட்டிருக்கிறது அல்லது ஒருக்கப்பட்டிருக்கிறது.
நம் ஆண்டவர் நாம் சிந்திப்பதற்கு முன்னே நமது வாழ்வுக்கு தேவையான அனைத்தையுமே தயார்படுத்தி இருக்கிறார். இங்கு சமாரிய பெண் தண்ணீர் தேடி தேடி வருகின்ற போது அவளது ஆன்ம மீட்பு இங்கே கிடைக்கும் என்பது அவளுக்கு தெரியாது. உண்மையில் நாம் தேடி அலைகிற பல காரியங்களில் இருந்து நமக்கு என்ன கிடைக்க போகிறது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் இங்கு அவள் தேடி வருகிற ஒன்றை விட மிகுதியான ஒன்றை, அவளது வாழ்வுக்கு வாழ்வுக்கு இருக்கிற பல சந்தேகங்கள், வாழ்வில் இருக்கிற பல எனது கேள்விகளுக்கான பதில், அல்லது அவளுடைய வாழ்க்கை பற்றி ஒருவேளை அவளுக்கே ஐயம் ஏற்பட்டிருக்கலாம். இது ஆண் ஐந்து கணவர்கள் இருந்தார்கள், இப்போது இருப்பவர் அவளது கணவனும் அல்ல. இந்த வாழ்க்கையை பற்றி பிறர் அவதூறு பேசுகின்ற போது அல்லது தனது வாழ்க்கையை பற்றி அவளுக்கே ஒருவேளை தவறான சிந்தனைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த சிந்தனைகளை எல்லாம் தாண்டி தன்னோடு இறை சிந்தனையை பற்றி பேசுகிற ஒரு நல்ல மனிதரை கண்டுகொள்கிறார் அவர். அவளது வாழ்வுக்கான ஒரு விடியலை காட்டிக் கொடுக்கிறார் ஆண்டவர். நீ தவறான பாதையில் அல்ல வாழ வேண்டியது, நல்ல பாதையில் உனக்கான வாழ்வின் நீரூற்றிதோ என்னிடம் இருக்கிறது, நான் உனக்கு தருகிறேன், நீ இந்த நீரூற்றிலிருந்து பருகு, இனி உனக்கு தாகம் எடுக்காது, நிலைவாழ்வு உனக்கு உண்டு என்று சொல்லுகிறார் ஆண்டவர். இறையேசுவில் அன்பானவர்களே, சமாரிய பெண் தனது வாழ்வின் தேவையை தேடி அலைகிறது போல நாமும் நமது வாழ்வின் தேவையை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக நம் அனைவருக்குமே நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருத்தமும் அல்லது மிகப்பெரிய தேவையும் தேடலும் என்பது நமது இந்த உடலை பற்றியது, இந்த உலகத்தை பற்றியது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ உடலை பற்றியும் அந்த இந்த உலகத்தை பற்றியும் அதிகமாக தேடி அலைவதால் உனது தாகம் ஒருபோதும் தணியாது. நீ எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் இன்னும் சம்பாதிக்க வேண்டும் என்று நீ ஓடிக்கொண்டே இருப்பாய், அதனுடைய தாகம் தணியாது. எவ்வளவுதான் ஆனந்தம் உனக்கு கிடைத்தாலும் மீண்டும் மீண்டும் அந்த ஆனந்தத்தை தேடி அலைந்து கொண்டே இருப்பாய், அதனால் உனக்கு தணியாது. இது அவளிடம் கூறுகிறார், நீ குடிக்கிற இந்த தண்ணீர் உனக்கு மீண்டும் தாகத்தை தரும். நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு சாக்லேட் எடுத்து சாப்பிட்டோம், அந்த சாக்லேட்டோட டேஸ்ட் என்பது அது சாப்பிட்டு முடிஞ்ச உடனே முடிஞ்சது. கொஞ்சம் கழியும் போது அந்த சாக்லேட் இன்னும் கிடைச்சா நல்லா இருக்குன்னு தோணும், அந்த மிட்டாய் இன்னும் கிடைச்சா நல்லா இருக்குன்னு தோணும், அந்த பிரியாணி இன்னும் கிடைச்சா நல்லா இருக்குன்னு தோணும், அந்த ஐஸ்கிரீம் இன்னும் கிடைச்சா நல்லா இருக்குன்னு தோணும். அந்த தாகம் தணியாது, மீண்டும் மீண்டும் அது கிடைக்க வேண்டும், எப்போதுமே தேடிக்கொண்டே இருப்போம். உடனுடைய சுகங்கள் எல்லாமே அப்படித்தான். ஒன்றை அனுபவிக்கின்ற போது மீண்டும் மீண்டும் அதை தேடிக்கொண்டிருக்க வேண்டும் என்றே தோன்றும். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அறிந்து தேடி வந்திருக்கிற தண்ணீர் மீண்டும் உனக்கு தாகத்தை தான் தரும், அது தாகத்தை தணிக்காது. நிரந்தரமான தாகம் தணிய வேண்டுமானால் நீ என்னிடமிருந்து வருகின்ற வாழ்வின் நீரூற்றாகிய ஆவியானவரை உனக்குள் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் வாழ்வின் நீரூற்றாகிய என்னிடமிருந்து வருகின்ற வாழ்வின் நீரூற்று, நான் உனக்கு தரப்போகிற வாழ்வின் நீரூற்று. யோவான் நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் இறை வார்த்தையில் நாம் வாசி ஆண்டவர் சொல்லுகிறார், பெருநாளில் மகாதினத்தில் எழும்பி நின்று கொண்டு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை, இதோ என்னிடம் வருகிற தாகமாயிருப்பவர்கள் எல்லாரும் என்னிடம் வாருங்கள், வாழ்வின் நீரூற்றிலிருந்து குடியுங்கள் என்று. எசாயா ஐம்பத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் இறை வார்த்தையிலும் அவ்வாறாக ஆண்டவர் சொல்லுகிறார், பசியாக இருக்கிறவர்கள் எல்லாரும் வந்து இலவசமாக பெற்று உண்ணுங்கள். தாகமாக இருப்பவர்கள் எல்லாம் வந்து இலவசமாக பெற்று குடியுங்கள். இந்த வாழ்வின் நீரூற்று, வாழ்வினுடைய உணவு இங்கு கொடுக்கப்படுகிறது. வாழ்வின் நீரூற்றாகின்ற ஆவியானவரையும் வாழ்வின் உணவாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவையும் நாம் இந்த திருப்பலியில், இந்த ஆலயத்தில் பெற்றுக்கொள்கிறோம். வேறு எங்கு நம்மால் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த ஆலயத்தில் தான் நாம் பெற்றுக்கொள்கிறோம். அவர் இங்கே தான் தனக்கான எல்லாவற்றையும், நமக்கான எல்லாவற்றையும், ஆன்மீக தாகத்தை முழுவதும் தீர்ப்பதற்கு, உடலுடைய தாகத்தை முழுவதும் தீர்ப்பதற்கான உணவை தந்து கொண்டே இருக்கிறார். இந்த பலியில் அவர் தருகிறார். தனது உடலையும் இரத்தத்தையும் தருவதோடொப்பம் தனது ஆவியானவரையும் இங்கே தந்து கொண்டிருக்கிறார். இந்த விவிலியத்திலே வாசிக்கிறோம், ஆண்டு பலிபீடத்திலிருந்து நீரூற்று ஒழுகி வருகிறது. பழைய ஏற்பாட்டில் அந்த நீரூற்று பலிபீடத்திலிருந்து வருகின்ற நீரூற்று, அது ஒருபோதும் வற்றாத நீரூற்று. அந்த நீரூற்று தான் இன்று நாம் சொல்லுகின்ற ஆவியானவர். அது இந்த பலியிலிருந்து ஆவியானவர் நமக்குள் வருகிறார். இந்த பலியிலிருந்து அவருடைய உடலும் இரத்தமும் நமக்குள் வருகிறது. அவ்வாறாக நாம் என்றுமே தாகம் எடுக்காத, என்றுமே பசிக்காத ஒரு உணவை, அதாவது ஆன்மாவுக்கான உணவை இங்கிருந்து பெற்றுக்கொள்கிறோம். அன்பானவர்களே, நாம் ஆன்மாவை ஆன்மாவை பற்றி அக்கறை உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமாக இந்த நற்செய்தியினுடைய நோக்கம். ஆன்மாவை பற்றி தாகமுடையவர்களாக இருக்க வேண்டும். என் ஆன்மா நித்திய நித்திய இளைப்பாற்றிக்காக தயாராக இருக்கிறதா, அல்லது உடலுடைய தேவைகளை தேடி தேடி ஒவ்வொரு கிணறுகளாக நாம் அலைந்து கொண்டிருக்கிறோமா? நம் ஆண்டவர் அவரிடம் வந்து அவரிடமிருந்து வாழ்வின் நீரூற்றை பருக சமாரிய பெண்ணிடம் கேட்கிறார். அதுபோலவே நம்மோடு இன்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். நான் வாழ்வின் நீரூற்றாகிய நான் இங்கே இருக்கிறேன், வாழ்வின் உணவாகிய நான் இங்கே இருக்கிறேன். என்னிடமிருந்து உனது வாழ்வுக்கு தேவையான அந்த உணவையும் நீரையும் பெற்று உண்டு பருகி உனது வாழ்க்கை உலகத்தில் நிம்மதியானதாக அமையட்டும். பெரிய உடனுடைய இச்சைகளை தேடி, உடனுடைய சுகங்களை தேடி அலைந்து மீண்டும் மீண்டும் தீராத அந்த தாகத்தால் அலைந்து திரிவதை விட நீ நிரந்தரமான ஒரு தீர்வு பெற்றுக்கொள்ள ஆலயத்திலிருந்து நிம்மதியையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள் என்கிற ஆண்டவர் நம்மிடம் தருகின்ற அழைப்பு அதுதான். வா, நான் உனக்காக இங்கே காத்திருக்கிறேன். இந்த பலிபீடத்தில், இந்த நற்கருணை பேழையில் நிரந்தரம் உனக்காக உலகம் முடியும் வரை என்று உங்களோடு வசிப்பேன் என்று சொல்லியவராக அப்பமாக நம் மத்தியில் வீற்றிருக்கிறார் ஆண்டவர். அவரை தேடி வந்து அவரிடமிருந்து அந்த வாழ்வு தருகின்ற நீரூற்றை பெற்று பருகி, அவரிடமிருந்து வாழ்வின் உணவை பெற்று உண்டு நாம் வாழ்வை, நமது வாழ்வினுடைய தாகங்களை, நமது வாழ்வினுடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவு செய்வோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.